ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நமது ஆன்மீக பயணத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள பரமத்தூர் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவிலை பற்றி பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியிலிருந்து ஆவுடையார் கோவில் செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பரமந்தூர் ஆதிகேசவ பெருமாள் கோவில். ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் வேத வியாசரின் தந்தை பராசர மகரிஷியால் வழிபட்டதால் இத்தலம் பராசர சேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது இக்கோவில். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்னில் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலத்தில் வழிபாடு நடந்துள்ளதாக கல்வெட்டு ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. கருவறையில் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் எட்டு அடி உயர திருமேனி உடையவராய் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். அவர் நான்கு கைகளுடன் மேல் கைகளில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியுள்ளார். கீழ் வலது கை அபயஹஸ்தத்திலும் இடது கை கதிஹஸ்தத்திலும் உள்ளது. பெருமாள் மற்றும் தாயார்கள் திருமேனி நவபாஷணத்தால் செய்யப்பட்டது. மேலும் மூவரது திருமேனிகளும் ஒன்றோடொன்று இணைந்து காணப்படும். இப்படிப்பட்ட திருமேனிகள் இணைந்திருக்கும் அமைப்பானது மிகவும் அரிதானது. மேலும் பெருமாளின் தலைகிரீடத்தில் கஜலட்சுமி அமைந்திருப்பது மற்றும் ஓர் சிறப்பாகும். இப்பெருமாள் நவபாஷணத்தால் ஆனவர் என்பதால் திருமஞ்சனம் ஏதும் கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை பெருமாளுக்கு தலைக்காப்பு நடைபெறும். இந்த பெருமாள் கல்யாண திருக்கோலத்தில் அருள்வதாக ஐதீகம். ஆகவே கல்யாண வரம் வேண்டும் அன்பர்கள் இவரின் சன்னதிக்கு வந்து பெருமாளை மனமுருக வேண்டிச் செல்கின்றனர். இந்த பெருமானின் திருவருளால் தடைகள் நீங்கி விரைவில் கல்யாண வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் குழந்தை வரம் வேண்டியும் வெகு நாட்களாக அவதிப்படும் அன்பர்கள் இந்த பெருமானை வேண்டி வணங்கிச் செல்கின்றனர். இப்பெருமாள் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கின்றார் என்பது நம்பிக்கை. இங்கு அருள் பாலிக்கும் ஆஞ்சநேயர் விசேஷமானவர். வயதான போன்ற தோற்றம் காட்டும் இந்த ஆஞ்சநேயர் கிழக்கு பக்கம் இருந்து தரிசித்தால் கோபமாகவும் மேற்கு பக்கம் இருந்து தரிசித்தால் சிரித்த முகத்துடனும் காட்சியளிப்பார். வாருங்கள், நாமும் ஆதிகேசவ பெருமாளை தரிசிக்கலாம். நன்றி.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.